திருச்சிற்றம்பலம். மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தமிழ். சங்கு கிடந்த தடங்கை நெடும்பொயில் தங்காய் பங்காயோ. சங்கு கிடந்த தடங்கை நெடும்பொயில் தங்காய் பங்காயோ. தமனிய மலைபடர் கொடியன வடிவு தழைத்தாய் என் தாயென்று. தமனிய மலைபடர் கொடியன வடிவு தழைத்தாய் என் தாயென்று. அங்க நெடும்புவனங்கள் தொழுந்தொறும் அஞ்சேல் என்றோதும். அங்க நெடும்புவனங்கள் தொழுந்தொறும் அஞ்சேல் என்றோதும். அபயமும் வரதமும் உபயமும் உடைய அணங்கே வெங்கோப கங்குன். அபயமும் வரதமும் உபயமும் உடைய அணங்கே வெங்கோப கங்குன். மதங்கைய அங்கள் அடங்கிவிடும் சேமக்கயல் புகுமொரு துகிலிகை என நின் கண் போல் உன் சாயல். என நின் கண் போல் உன் சாயல். செங்கயல் தங்கு பொலன்கொடி மின்கொடி திங்கோ செங்கீரை. செங்கயல் தங்கு பொலன்கொடி மின்கொடி செங்கோ செங்கீரை. நெறி தரும் மதுரையில் வளரும் இளமயில் செங்கோ செங்கீரை. நெறி தரும் மதுரையில் வளரும் இளமயில் செங்கோ செங்கீரை. திருச்சிற்றம்பலம்.